I'm Sitara.
வணக்கம் உறவுகளே.
நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
முன் முதல் பா பாகத்தில் இந்த வீடியோ பார்த்தீங்க, அதனுடைய ரெண்டாம் பாகம் இது.
இன்னைக்கு இங்க டைரக்டா ரிப்போர்ட் சார். சார், நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
அதான் இது குழ குயவர் குளவி Potters Wasps
எனக்கு அப்படிதான் இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சது.
Where is it? I'm coming.
அதனுடைய கூடுக்கட்டு
The value of life.
எனக்கு அது அந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரியல சார்.
அந்த வீடியோ தான் உங்களுக்கு முதல்ல கா காமிச்சேன்.
ஸ்மகிள் பண்ண போறாங்கன்னு மட்டும் கன்ஃபார்ம் சார்.
அதனுடைய தொடர்ச்சி தான் இது.
But we have already arrested five people in this case.
அங்கே பாருங்கள், அந்த குளவி இனத்தோட குளவி அது எப்படி ஒரு மண்பாண்டம் வடிவில் கூடு கட்டுதுன்னு பாருங்கள்.
And you media people don't make a big issue. We are taking care of this.
கார் பார்க்கிங்ல ஒரு can wait பண்ணிட்டு இருக்கு sir. Help me sir, please.
இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒரு நாலு நாள்லே எல்லாம் கட்டி முடிச்சிருச்சு. ஃபோர் டேஸில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. இது ஒன்று தான், இது ஒரே ஒரு குளவி மட்டும்தான் அவ்வளோவும் கட்டி முடிச்சிருக்கு. வேறு எதுவும் இல்லை. இது இது வந்துட்டு முக்கியமாக இது என்னத்துக்குன்னா இனப்பெருக்கத்துக்கோசரம் தான் இந்த வீடு கட்டுது. அதுக்கோசரம் இல்லை, அது அது இனப்பெருக்கம் பண்ணுறதுல அதுக்கோசரம் தான் முட்டை போட்டு அது வந்துட்டு இது பண்ணுறதுக்கோசரம்.
அந்த பொண்ணு எதுக்கு வெளியில
இது நம்ம வீட்டில் வந்துட்டு கூடு கட்டுறதால நம்ம வீட்டுக்கு எதுவும் கெடுதல் எதுவும் இல்லை. நான் எல்லா எல்லா விதமாகவும் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். இது எல்லாம் நல்லது தானே, இது கெட்டது எதுவும் இல்லை. இது க இது கூடு கட்டுறதால ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒரு கூடு கட்டுச்சு, ரெண்டாவது இன்னொன்று கட்டுச்சு, மூணாவது இன்னொன்று கட்டுச்சு, இப்போ நாலாவது இது கட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ திருப்பி அது ஒரு மூடி வச்சு மூடிடுச்சு. இப்போ அதை சுற்றிலும் வந்துட்டு டைட் பண்ணுது. அது அப்படி அப்படியே வந்துட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை எடுத்துகிட்டு டக்கு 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 எடுத்து வந்து கட்டிடுது. பாருங்கள், அதில் மூடி போட்டு மூடி இருக்கு பாருங்கள். இதில் ஒரு மூடி போட்டு மூடி இருக்கு பாரு. இங்கே இது ஒரு மூடி போட்டு மூடி இருக்குது. அது எல்லாம் ம மண்ணை வச்சு ம மறைச்சிருச்சு. அது எங்கேருந்து வருதுன்னு அப்படி பார்த்தா அது கண்ணு மூடி கண்ணு தரத்தில் ஓடி போயிடுச்சு. அந்த பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது பாவம். நம்மளால் ஒரு வீடு கட்டுறதுக்கு எத்தனை மாதம் வருஷ கணக்காக ஆகுது. அது நாலு நாளே கட்டி எல்லாம் முடிச்சிருச்சு பாருங்கள். அதுக்கடுத்து இன்னொரு இன்னொரு வீடும் கட்டிடுச்சு. அது அப்படியே பாருங்கள், பா குடம் மண் குடம் வடிவில் அப்படியே க்ளீனாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த வந்துட்டு கைப்பிடி மாதிரி அது மாதிரி தான் எல்லாம் வீடு கட்டிட்டு எல்லாம். இப்போ மொத்தம் வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது கட்டியிருக்காது. இதுதான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதுக்கு மேலே எதுவும் கட்டலை, இதுதான் லாஸ்ட்டு. போகுது பார், பறக்குது பாரு நல்லா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு இது வந்துட்டு ஒரு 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 ஒன் இன்ச்சு ஒரு ஒன் இன்ச்சு லென்த் இருக்கும். இந்த கொ குழவி வந்து ஒரு இன்ச்சு லென்த் இருக்கும்.
பாருங்கள், மேலே மண் வச்சு மூடிடுச்சு பாருங்கள் அந்த ஓட்டையும் ஃபுல்லாக.
ஏய் ஹாஸ்பிட்டலே வச்சாங்க.
அது ஏன்னா நான் நினைக்கிறேன் அது முட்டையை போட்டுட்டு திருப்பி அதை மண்ணை வச்சு மூடிடும்னு நினைக்கிறேன். அது எப்போ மூடுதுன்னு நான் பார்க்கல, முட்டை போடுறதையும் நான் பார்க்கல. அது அப்புறம் சைடில் இப்போ வந்துட்டு எக்ஸ்ட்ரா மண் எடுத்து ஃபுல் அந்த இதே ஃபுல் பாடி பெருசு பண்ணுது. அப்படியே மேலே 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 மண் ஏற்றாந்து வச்சு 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 அப்படியே பெருசு பண்ணிக்கிட்டே வருது. அது ஃபஸ்ட்டு சின்னதாக தானே இது பாருங்கள், மண் எவ்வளோ எவ்வளோ பெருசாக ஏற்றாந்து அப்படியே டைட் பண்ணுது பாருங்கள், பிரியாமல் இருக்குது ஓசரம். அது பாருங்கள், திருப்பி வந்து இது மேலே வந்து ஒரு ஒயிட் கலராக தெரியுதுல்ல, அது வந்து கல். அது சின்ன சின்ன பொடி கல்லுங்க. அது எப்படி தான் கண்டுபிடிச்சி அதுவும் ஈரப்பாசா பண்ணி எத்தாந்து அங்கே ஒட்டுது. அதில் அதுவும் ஒட்டிக்குது பாருங்கள். அப்போனா அதுக்கு அது அதுக்கு அது அது என்ன மாதிரி பசையை வச்சு ஒட்டுதோ தெரியல. அது மண்ணுனா கூட பரவாயில்ல, அது இது இருக்குது, ஈரப்பசையெல்லாம் அப்படியே நிற்கும். இது வந்து ம இது வந்து ஒயிட் கலர் மண், அந்த சிமெண்ட்டு மண் மாதிரி பாருங்கள் எவ்வளோ வச்சிருச்சு பாருங்கள், எல்லாம் எவ்வளோ வச்சிருக்கு பாரு. அப்படியே அப்படியே பெருசாகிடுச்சு பாருங்கள். மேலே மேலே மண் வச்சு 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 வருது. ஆனால் இது அப்புறமா அதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு வரத்துக்கு எங்கேயாவது ஒரு வழி வச்சுருக்கோம். அது அது நானும் தேடி தேடி பார்த்தேன், கண்ணில் எதுவும் கிடைக்கல. அது திருப்பி வந்து உங்களுக்கு இது குளவி வந்துட்டு உருவான பிறகு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதை அப்படியே கொடுத்துட்டு அப்படியே.
நன்றி, வணக்கம்.